Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஏழு ஏக்கர் நல்ல தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம் உடுமலை ரோடுங்க. சாலைப்புதூர் ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இது ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி வடகிழக்கு பகுதியில் வந்து ஆறு ஓடுதுங்க. பக்கத்துலேயும் உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. மரத்தில் பாருங்க, நல்லா ஈரம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி விட்டுருக்குறாங்க. தோப்பு பாருங்க, நல்லா க்ளீனாக வச்சுருக்குறாங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. மரம் வந்து ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு மரம் வருங்க. ரெண்டு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதான் வீடுங்க. அருமையான வீடுங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. வீட்டோட தென்னந்தோப்பு வாங்கி இங்கேயே செட்டில் ஆகும்னு நினச்சா, வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கலாங்க. சூப்பர் டைப் வீடுங்க. மரமெல்லாம் பாருங்க, எல்லாம் நல்லா காப்பு மரங்க. உள்ளே வந்து சப்போட்டா மரம் இருக்குதுங்க. நல்லா காய் பாருங்க, நல்லா பிடிச்சிருக்குங்க சப்போட்டா. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நாற்பது அடி ரோட்டு மேலே இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. இதே கிணறுங்க. கிணத்துல தண்ணி பாருங்க ஃபுல்லாக இருக்குதுங்க. மேலால் இருக்குதுங்க. சுற்றி பாம்பேரியெல்லாம் கட்டிக்கிறாங்க. எந்த வேலையுமே இல்லை உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.